வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ்களிலிருந்து நல்ல முறையில் நம் வாழ்க்கையை வாழ ஓத வேண்டிய ஆறு அற்புதமான நான்கு வரி திருப்புகழ்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல கல்வி அறிவு, திறமை, சாதுர்யம், நட்பண்புகள், நற்குணம், ஞானம், இகபர வாழ்வில் சௌக்கியம் போன்றவற்றை பெற்று இறைவனை உணர்ந்து அவன் அருள் பெற இதைவிட சிறந்த வழி இல்லை. தினமும் பதினோரு முறை இப்பாடல்களை படித்து நல்ல காலத்தை ஈர்த்து கொள்ளுங்கள். திருப்புகழை படிப்பது மிகவும் விசேஷமான பலன்களை தரும். இதன் சக்தியை நமக்கென்று தனிப்பட்ட மெய்சிலிர்க்கும் அற்புதங்களும் அனுபவங்களும் ஏற்படும் போது உணர்வீர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறு அற்புதமான திருப்புகழ். காஞ்சிபுரம் திருப்புகழ் எண் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது. நமக்கு தினசரி வாழ்வாதாரம் சிறப்படைய, நல்ல படிப்பு கல்வி அறிவு பெற, வேலையில் வெற்றி பெற, பொருளாதாரம் மேம்பட இந்த திருப்புகழை படித்து வரலாம். அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலுமாசை பற்றித் தவியாத பற்றை பெறுவேனோ, வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலைசீலா கற்றுற்றுணர்போதா கச்சிப் பெருமாளே. திருப்புகழ் எண் ஐநூற்றி அறுபத்தி ஏழு, திருச்சி மாவட்டம் ரத்தினகிரி திருப்புகழ். பக்தியால் இறைவனை பற்றி கொண்டு தினமும் பிரார்த்தனை செய்து இந்த சிறப்பான திருப்புகழை பாடினால் உயர்ந்த குணம், உயர்ந்த வாழ்க்கை, பெருமை, செல்வம் என அனைத்தையும் நிறைவாக பெற்று சிறப்பாக வாழலாம். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தனாம் ஆரணை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தம அதான சத்குணநேயா ஒப்பிலா மாமணிகிரிவாசா வித்தகா ஞானசக்தி நிபாதா வெற்றிவேலாயுத பெருமாளே. திருப்புகழ் எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, கோவை பேரூர் திருப்புகழ். பல பிறவிகளாய் தொடர்ந்து வரும் நோய்கள் தீர, மிகச்சிறப்பான வாழ்க்கையை வாழ, வெற்றிக்கு வாக்கு தந்து வழிகாட்ட ஓத வேண்டிய திருப்புகழ். தீரா பிணி தீர ஜீவ ஆத்ம ஞான ஊராட்சியதான ஓர் வாக்கு அருள்வாயே, பாரோர்க்கிரைசேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே.
கருவூர் திருப்புகழ் எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. என் புத்தி கொண்டு அறிவாளனாகி என் மனம் நன்னெறி சென்று அதனால் நான் உத்தமனாகி சிவஞானத்தில் என் சிந்தையை ஊன்றுவதாகி மேலான யோக வழியை நான் பற்றும்படி அருள்வாயாக. என் செல்வமே, என் புகலிடமே, என் செவ்வேளே, கருவூர் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே என்று முருகனிடம் வேண்டும் திருப்புகழ். நல்ல கல்வி அறிவு இருந்தால் உலகத்தில் எதனையும் பெறலாம். அதற்காக ஓத வேண்டிய திருப்புகழ். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே. திருத்தணிகை திருப்புகழ் இருநூத்தி எழுபத்தி எட்டு. நினைத்த காரியம் கைகூட, ஸ்திரமான புத்தி பெற, கனத்த ஞானம் பெற சிவனின் இளைய குமாரனாகிய திருத்தணிகையில் அருள் புரியும் முருகனிடம் வேண்டி இத்திருப்புகழை படிக்கலாம். நினைத்தது எத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவம் உற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. மனித்தர் பத்தர் தமக்கு எளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, செனித்த புத்திரரிற் சிறியோனே, திருத்தணிபதியிற் பெருமாளே. திருவருணை திருப்புகழ் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு. ஏறுமயில் ஏறி என்ற மங்கள திருப்புகழ் முருகனின் ஆறு முகங்களின் சிறப்பை குறிக்கிறது. ஏறத்தக்க மயில் மீது ஏறி திருவிளையாடல்களை செய்தது உன் ஒரு முகம்தான். சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்தது உன் ஒரு முகம்தான். உன் திருப்புகழை கூறும் உன் அடியார்களின் இரு வினைகளையும் தீர்த்து வைப்பது உன் ஒரு முகம்தான். கிரௌஞ்சமலையை உருவும்படியாக வேலை ஏவியதும் பின்பு அமைதி காத்ததும் உன் ஒரு முகம்தான். உனக்கு எதிராக முரண்பட்ட அசுரர்களை வதைத்ததும் அழித்ததும் உன் ஒரு முகம்தான். வள்ளியை திருமணம் செய்து கொள்ள விழைந்து ஆசையுடன் வந்ததும் உன் ஒரு முகம்தான். அவ்வாறெனில் நீ ஆறுமுகனாக காட்சி அளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளிச் செய்ய வேண்டும். தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இகம் என்பது இவ்வுலகம், பரம் என்பது மேலுலகம். உமாதேவியின் திருமுகம் இவ்வுலகத்தின் சௌகரியங்களை நல்கும். இறைவனுடைய ஐந்து திருமுகங்கள் பரத்தில் சௌகரியங்களை நல்கும்.
இவை இரண்டும் சேர்ந்து ஆறு முகங்களாய் இகபர சௌபாக்கியங்களை நமக்கு அருளுவதற்காக இந்த திருப்புகழை படிக்கலாம். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழை தினமும் படித்து இறைவனின் அருளை பெற்று அனைவரும் இன்பமயமாக வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.